Hello everyone, welcome to our channel Data with Maari. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, Excelல நம்ம ஒரு சில டாஸ்க்கை நம்ம ஆட்டோமேட் பண்றதுக்கு மேக்ரோவை கிரியேட் பண்ணி அதை எப்படி இன்னொரு ஒர்க் புக்ல யூஸ் பண்றதை நம்ம இந்த வீடியோல கம்ப்ளீட்டா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு இந்த கண்டென்ட் எல்லாமே புரியுதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அதை விட முக்கியமான விஷயம், இதை பத்தி தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Excelல எல்லாருக்குமே மேக்ரோஸ்னா என்னன்னு தெரியும் நினைக்கிறேன். மேக்ரோஸ்னா என்னன்னா, நம்ம சில ஒரு டாஸ்க்கை வந்து நம்ம மேனுவலாக பண்ணாமல் அதை ஆட்டோமேட் பண்ணோம். நம்ம அதை என்ன சொல்லுவோம்னா மேக்ரோஸ்னு சொல்லுவோம். ஸோ நம்மளுக்கு ஹெல்ப் ஆஃப் மேக்ரோ நம்மளுக்கு என்ன ஆகும்னா, ஒரு சில டாஸ்க் நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கிறத வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆட்டோமேட் பண்ணால் நம்மளுக்கு ஜஸ்ட் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல கூட நம்மளுக்கு முடிய சான்சஸ் இருக்கு. இல்லை லெஸ் தென் ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா மேக்ரோ நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி மேக்ரோவை யூஸ் பண்ணி நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம யூஸ் பண்ற ஒரு சில ஆக்டிவிட்டிஸை நம்ம எப்படி ஆட்டோமேட் பண்ணி நம்மளுக்கு தேவையான ஒர்க் ஷீட்ல நம்ம எப்படி கொண்டு வருதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும்னா, ரோவை ஆட்டோ ஃபீட் பண்றது, இல்லையா எனக்கு தேவையான காலம் இல்ல தேவையான ரோஸ் இன்சர்ட் பண்றது, இல்லைன்னா எனக்கு என்ன பண்றது ரேண்டமா ஜென்ரேட் பண்றது டேட்டு இல்லைன்னா நம்பர், இந்த மாதிரி ஒரு சில டாஸ்க் வந்து நம்ம ஃபங்க்ஷன் ஃபார்முலா எதுவுமே எழுதாம ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணி நம்ம என்ன பண்ண போறோம் அது எல்லாமே நம்ம கொண்டு வர போறோம். ஸோ இந்த help of ten macros list வச்சு நான் என்ன பண்ண போறேன்னா, எனக்கு இந்த மேக்ரோஸ் டென் மேக்ரோஸ் வந்து ஒரு Excel ஃபைல்ல இருக்குது. இதோட அவுட்புட்டை நான் என்ன பண்ண போறேன்னா இன்னொரு Excel ஃபைல் எனக்கு அப்ளிகபிள் ஆகணும். ஸோ ஜஸ்ட் இதெல்லாமே நம்ம எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை கிளியரா பார்க்கலாம் வாங்க ஒன் பை ஒன்னா. ஸோ இப்போ என்கிட்ட வந்து ஒரு டென் மேக்ரோஸ் நேம் இருக்குது. இந்த மேக்ரோஸோட நேமு ப்ளஸ் அது எதுக்கு யூஸ் பண்ணுற டீட்டெயில் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஆக்சுவலி இந்த டென் மேக்ரோஸ் கோட் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த Excel ஃபைலில் தான் நான் சேவ் பண்ணியிருக்கேன், டாப் டென் மேக்ரோஸ்ன்ற Excel ஃபைலில். ஸோ இந்த Excel ஃபைலில் எழுதி வச்சிருக்க கோட் வந்து நான் என்ன பண்ண போறேன்னா, எனக்கு தேவையான Excel ஃபைலை நான் என்ன பண்ண போறேன்னா அவுட்புட்டை கெட் பண்ண போறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்றதுன்னா, என்கிட்ட இங்கே பார்த்தீங்கன்னா சாம்பிள் ஃபைல்னு ஒரு Excel file இருக்கு. ஸோ இந்த சாம்பிள் Excel ஃபைலை பேஸ் பண்ணி நான் என்ன பண்ண போறேன்னா அவுட்புட்டை கெட் பண்ண போறேன் அந்த ஷீட்லேருந்து இந்த ஷீட்டுக்கு. வாங்க இது எப்படின்றத டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த டென் மேக்ரோஸ் நம்மளுக்கு வந்து ரன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு என்ன பண்ணால், ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து டெவலப்பர் டேப் எனேபிளாக இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு வந்து டெவலப்பர் டேப் எனேபிளாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இந்த டேப் ஷோ ஆகலாம் என்ன பண்ணுங்க, ரைட் கிளிக் பண்ணி கஸ்டமைஸ் ரிப்பன் கொடுத்தீங்கன்னா போதும். இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து என்ன ஆகணும் ஷோ பண்ணும். ஸோ மெயின் டேப்ஸ்னு இருக்குங்களா, இங்கே பாருங்க டெவலப்பர் டேப் வந்து அன்செக் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் செக் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, ஓகே கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு இங்கே டெவலப்பர் டேப் ஷோ ஆகும். ஸோ இப்போ நான் டெவலப்பர் டேப்ல போனால் இங்கே பாருங்க மேக்ரோஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ ஜஸ்ட் நான் இதை கிளிக் பண்ணனா என்கிட்ட இருக்கிற மேக்ரோ நேம்ஸ் ஃபுல்லாகவே எனக்கு காட்டுது, எந்த Excel ஃபைலில் இருக்குது, என்னென்ன நேம்ல இருக்குன்றதை காட்டுது. ஸோ இதெல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னா எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. Auto fit row and columns. So இப்போ நம்ம கிட்ட இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் டேட்டா வந்து எப்படி இருக்குன்னா நம்மளுக்கு அன்ஸ்ட்ரக்சராக வந்து ப்ராப்பர் வியூ இல்லை. நான் எப்படி சொல்லணும்னா, இப்போ நம்மளுக்கு செகண்ட் ரோ வந்து மினிமைஸாக நம்மளுக்கு பாதி தான் தெரியுது. அதுவே நம்மளுக்கு நைன்த் ரோ பாருங்க, நம்மளுக்கு ரொம்ப பெருசாக எக்ஸ்டன் ஆயிருக்கு. பட் நம்மளுக்கு வந்து ப்ராப்பர் வியூவாக இல்லை இந்த டேட்டா பார்க்குறப்போ. இந்த காலம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் எப்படி சொல்லணும்னா இந்த ஆர்டர் ஐடி காலம் பாருங்க, நம்மளுக்கு ரொம்ப லென்த்தியாக இருக்குது, பட் ப்ராப்பராக இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ப்ராப்பராக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி கிளிக் பண்ணி ஒரு ஒரு காலமாக கொண்டு வருவாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ரோவை இந்த மாதிரி ப்ராப்பராக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுனா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் நம்ம கொண்டு வரதுக்கு. ஸோ ஜஸ்ட் நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா, டெவலப்பர் டேப்ல போயிட்டு இந்த மேக்ரோஸ் இருக்குதா, ஸோ இதை நான் கிளிக் பண்றேன். இதில் கிளிக் பண்ணோடனே பாருங்க auto fit row and column இருக்கு. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணி நான் ரன் பண்றேன். இங்க பாருங்க எனக்கு வந்து ஃபுல்லா ஸ்ட்ரக்சர் அன்ஸ்ட்ரக்சரா இருந்து ஒரே கிளிக்ல நான் என்ன பண்ணேன், ஸ்ட்ரக்சரா கொண்டு வந்துட்டேன். ஸோ நம்மளுக்கு எல்லாமே காலம் ரோ வந்து ஆட்டோ ஃபிட் பண்ணி நம்மளுக்கு கொண்டு வந்துருச்சு. இதுதான் வந்து auto fit. Clear format option. So clear format option என்னன்னா நத்திங் பட் இப்போ நம்ம கிட்ட இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. பட் எனக்கு இந்த கலர்ஸ்லாம் வேணாம், எனக்கு ப்ராப்பராக Excel இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம், இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுற பாருங்க, என்ன நம்மளுக்கு வந்து எதனா கலர் வருதா இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து Excel ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைப் பண்ணால் என்ன மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஃபார்மேட் கொண்டு வரணும். நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஆப்ஷன் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா ஃபர்ஸ்ட் நான் இதை மட்டும் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு தேவையான ரேஞ்சை நம்ம செலக்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ரேஞ்சை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணா சேம் அதே மாதிரி மேக்ரோ டேப்புக்கு போறேன். இங்க போனோடனே பாருங்க செகண்ட் ஆப்ஷன் நம்மளுக்கு வந்து கிளியர் ஃபார்மேட்டிங் ஆப்ஷன் இருக்கு. இதை நான் ரன் பண்றேன். ஓகேங்களா? இங்க பார்த்தோன்னா நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷன் கேக்குது. ஒன்று வந்து உங்களுக்கு எல்லா ஃபார்மேட்டும் நம்மளுக்கு கிளியர் பண்ணாம போல்ட் பண்ணது, இந்த கலரிங் பண்ணது, டெக்ஸ்ட் கலர்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆகுது, இது எல்லாமே நம்மளுக்கு இன்க்ளூட் ஆகும். இல்லையா கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் ஒன்லி, இல்லைன்னா நம்ம கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் யூஸ் பண்ணி நம்ம ஹைலைட் பண்ணியிருந்தோம்னா அதையும் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணணும்னா ரிமூவ் பண்ணும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா ஹால் கொடுத்துக்கலாம். ஏ கொடுத்தா நம்மளுக்கு எல்லாமே போகும். ஸோ நான் ஏ சூஸ் பண்ணிட்டு ஓகே கொடுக்குறேன். இங்க பாருங்க நம்மளுக்கு வந்து எல்லாமே போயிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம டைப் பண்ணா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஃபார்மேட் வரும். சேம் அதே மாதிரி நான் என்ன பண்ண போறேன், இதே தான் நான் பண்ண போறேன். சேம் மேக்ரோஸ்ல போயிட்டு என்ன பண்ணிட்டேன்னா ஃபார்மேட்டிங் கிளியர் ஆப்ஷன் இருக்கு, அதை சூஸ் பண்ணி ரன் பண்றேன். இந்த இடத்துல நான் சி கொடுத்தா எனக்கு எக்ஸிக்யூட் ஆகுமான்னு கேட்டால் எக்ஸிக்யூட் ஆகாது. ஏன்னா இது வந்து கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் யூஸ் பண்ணி நம்ம ஹைலைட் பண்ண நான் சி கொடுத்து காட்டுறதை பாருங்க, நம்மளுக்கு ஒர்க் ஆகுது. பட் ஆனால் இது கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் யூஸ் பண்ணி பண்ணல. ஸோ நம்ம கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் யூஸ் பண்ணி பண்ணால் மட்டும் தான் நம்மளுக்கு அது கிளியர் ஆகும். அப்படி இல்லையா நம்மளுக்கு எல்லாமே கிளியர் பண்ணால் நம்ம என்ன பண்ணலாம், ஏ ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணலாம். Disable page breaks. So sometimes நம்ம என்ன பண்ணுவோம்னா இங்கே பாருங்க நம்மளுக்கு வந்து கிளியராக ஸ்ட்ரக்சராக இருக்குது. ஸோ இந்த லைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ராப்பராக இருக்குது. சம்டைம்ஸ் நம்ம ஜூம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா தெரியாம இது கிளிக் பண்ணிட்டோம்னா இல்லை இந்த மாதிரி கிளிக் பண்ணி நம்மளுக்கு என்ன ஆகும்னா ஷீட் இந்த மாதிரி மாறிடும். ஸோ நார்மல் வியூ வச்சா நம்மளுக்கு பாருங்க அடிஷ்னலாக நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு லைன் வரும். ஸோ சம்டைம்ஸ் அது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு கிளியராக நம்ம ஒரு டேபிள் ஃபார்மேட் கிரியேட் பண்ணுறப்ப கூட என்ன ஆகும்னா இந்த லைன்ஸ் நம்மளுக்கு வந்து ஹைட் ஆகாது, இதே மாதிரி தான் நம்மளுக்கு ஷோ ஆகும். நம்ம என்னதான் நம்ம கலர் சேஞ்சஸ் பண்ணாலுமே அந்த இடத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஸோ ஜஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா சேம் மேக்ரோ ஹெல்ப் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிசேபிள் பேஜ் பிரேக்ஸ்னு ஒன்று இருக்கு. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ரன் கொடுக்குறேன். நல்லா பாருங்க காலம் ஈக்கும் எஃப்க்கும் நடுவில் நம்மளுக்கு ஒரு லைன் இருக்கு. அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த Excel ஃபைல் ஃபுல்லாவே இருக்கும் என் அண்ட் ஓக்கு. இப்போ நான் இதை கிளிக் பண்ணனே பாருங்க எனக்கு அது எல்லாமே பண்ண எனக்கு நார்மல் வியூ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு எப்படி இருக்குமோ அந்த ஃபார்மேட்ல இருக்கிற டேட்டாவை நம்மளுக்கு ஷோ பண்ணும். Generate random values. So இப்போ Excel நம்ம ஜெனரேட் பண்ண வேண்டியது ரேண்டமாக ஏதோ ஒரு என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட்குள்ள இல்லை தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட்குள்ள எதனா ரேண்டமாக ஒரு ரெண்டு ரோஸ்க்கு நம்பரை ஜெனரேட் பண்ண சொல்றாங்கன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்மளால கெட் பண்ண முடியும். இப்போ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன், எனக்கு தேவையான ரேஞ்ச் ஃபுல்லாக நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? எனக்கு இந்த செல் நான் செலக்ட் பண்ணிக்கிற செல்லுக்குள்ள மட்டும் தான் எனக்கு ரேண்டமாக ஜெனரேட் பண்ணணும்னு சொல்றேன். ஸோ டேட் வேணுமா இல்லை நம்மளுக்கு நம்பர் வேணுமா நம்மளுக்கு கேட்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா சேம் மேக்ரோவில் போயிட்டு இங்கே பாருங்க நம்மளுக்கு வந்து ஃபோர்த் ஆப்ஷன் ஜெனரேட் ரேண்டம் வேல்யூஸ்னு இருக்கு. ஸோ ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணி ரன் கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்கு. என்னென்ன கேட்குதுன்னா என் டி இல்லை டிடின்னு கேட்குது. ஸோ என்னன்னா என்னன்னா ஹோல் நம்பர், டிடினா டெசிமல் நம்பர், சாரி டினா டெசிமல் நம்பர், டிடினா டேட். ஸோ எனக்கு டேட் ஜெனரேட் பண்ணால் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம இந்த இடத்துல டிடின்னு கொடுக்கலாம். இல்லை எனக்கு நம்பர் வேணும் நம்ம என்ன பண்ணலாம், நம்பர்னு கொடுக்கலாம், என் கொடுக்கலாம். ஸோ என் கொடுத்துட்டு நான் இப்போ என்ன பண்றேன், ஓகே கொடுக்குறேன். நெக்ஸ்ட் என்ன கேட்குதுன்னா மினிமம் வேல்யூ. ஸோ உங்களுக்கு எந்த நம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்குது. இப்போ நான் என்ன பண்ணேன்னா ஹண்ட்ரட் நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா, எனக்கு ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகணும். லாஸ்ட்டாக என்ன வேல்யூ, மேக்ஸிமம் என்ன வேல்யூ இருக்கணும், எதுக்குள்ள உங்களுக்கு ஜெனரேட் பண்ணணும்னு கேட்குது. ஸோ நான் இந்த இடத்துல நான் தௌசண்ட் கொடுக்குறேன். ஓகேங்களா, தௌசண்ட் கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். கரெக்டாக நான் செலக்ட் பண்ணிக்கிற செல்லுக்குள்ள மட்டும் தான் எனக்கு வந்து ரேண்டமாக நம்பர் ஜெனரேட் ஆயிருக்கும். ஸோ அதுவே நம்மளுக்கு வந்து Excel நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணும். இது எதுவுமே நம்ம டைப் பண்ணது கிடையாது. ஓகேங்களா, எனக்கு டேட் வேணும்னு நம்மளால என்ன பண்ண முடியும், ஜெனரேட் பண்ண முடியும். சேம் அதே மாதிரி என்ன பண்ண போறேன்னா ஒரு சில ரேஞ்சை நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். சேம் ஆஸ் யூஷுவல் மேக்ரோவில் போயிட்டு என்ன பண்றேன்னா ஜெனரேட் ரேண்டம் வேல்யூஸ் இருக்கு, அதை ரன் பண்றேன். ஸோ இந்த டைம் என்ன பண்ண போனா டேட் டிடின்றதை நான் கொடுத்துக்கிறேன். ஸோ டிடி கொடுத்துட்டு என்ன பண்றேன்னா நம்மளுக்கு இங்க ஃபார்மேட் நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு ஷோ பண்ணுது. ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா எனக்கு வந்து மந்த் இயர் இருக்கணும்ன்றாங்க, மந்த் வேணுன்றாங்க, நெக்ஸ்ட் வந்து டேட். ஸோ நான் என்ன பண்றேன்னா twenty twenty five one one கொடுத்துக்கிறேன். என் டேட் என்ன கொடுக்க போறேன்னா இந்த இடத்துல சேம் நம்மளுக்கு என்ன டேட் வேணுமோ கொடுக்கலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சேம் அதே மாதிரி தான் twenty twenty five twelve hyphen thirty one. So one இயர்க்கான டேட்டை நான் சூஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்க நம்மளுக்கு வந்து டேட்டை ஜெனரேட் பண்ணி கொடுத்துச்சு. ஸோ இது எதுவுமே நம்ம வந்து ஃபார்முலா ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணல, ஆட்டோமேட்டிக்காக நம்ம மேக்ரோ ஹெல்ப் ஆஃப்ல நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான நம்பர்ஸ் என்ன பண்ணலாம்னா ஈஸியாக ஜெனரேட் பண்ண முடியும். சேம் ஆஸ் நம்ம என்ன பண்ணலாம்னா டெசிமல் நம்பர்ஸ் நம்மளால ஜெனரேட் பண்ண முடியும். Generate serial number or date. So Excel மோஸ்ட்டாக எல்லாருக்குமே யூஸ் பண்ணுற வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பட்டனா இதுவாக தான் இருக்கும். எப்படி சொல்கிறேன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா எனக்கு வந்து ஒன்லேருந்து ஹண்ட்ரட்குள்ளே எனக்கு நம்பர்ஸ் வேணும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா ஒன் டூ த்ரீ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரை பண்ணுவாங்க. இல்லைன்னா ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபில் பண்ணுவாங்க. கரெக்ட்டுங்களா? இது எல்லாருமே யூஸ் பண்ணுற ஆப்ஷன். பட் இதுவே நம்ம ஃபார்முலா ஃபங்க்ஷன் எதுனா கூட நம்மளால என்ன பண்ண முடியும், கெட் பண்ண முடியும். பட் இந்த மாதிரி பண்ணாம நம்ம மேக்ரோ ரிட்டர்ன் பண்ணி வச்சிருந்தோம்னா ஜஸ்ட் என்ன பண்ணலாம்னா நம்ம அதை கிளிக் பண்ண போதும் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஷோ பண்ணும். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா சேம் மேக்ரோவில் போயிட்டு ஸோ நம்மளுக்கு தேவையான செல் நம்மளுக்கு எங்கே வேணுமோ அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இங்கே சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிட்டு என்ன பண்ண போறேன்னா சேம் மேக்ரோ கொடுத்துட்டு இந்த இடத்துல பாருங்க ஜெனரேட் சீரியல் ஆர் டேட்னு இருக்கு. ஸோ இந்த மேக்ரோ நான் ரன் பண்றேன். ஸோ ரன் பண்ண நம்மளுக்கு இங்கே மூணு ஆப்ஷன் கேட்குது. என்னென்னா சீரியல் நம்பர் வேணுமா, உங்களுக்கு டேட் வேணுமா, இல்லைன்னா ரெண்டுமே கலந்த மாதிரி வேணுமான்னு கேட்குது. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா சீரியல் நம்பர் நான் என்னன்னு கொடுக்குறேன், நம்பருக்கு ஜஸ்ட் ஓகே கொடுக்குறேன். நெக்ஸ்ட் என்னன்னா உங்களுக்கு வந்து எப்படி வேணும்னு கேட்குது. ஃபில் டவுன் பண்ணணுமா, ரோ வைஸ் ஃபில் பண்ணணுமா, இல்லைன்னா காலம் வைஸ் நம்மளுக்கு ஃபில் பண்ணணுமான்னு கேட்குது. எனக்கு ரோ வைஸ் ரவுண்ட் எப்படி சொல்லனா எனக்கு இங்க இ ஃபோர் இருக்கு, நெக்ஸ்ட் இ ஃபைவ் எனக்கு அப்படி வேணும்னு சொல்றேன். ஸோ அதனால என்ன பண்றேன்னா ஆறுன்ற ஆப்ஷன் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நான் வந்து ஓகே கொடுக்குறேன். இங்க பாருங்க ஸ்டார்டிங் நம்பர் கேட்குது, எதுல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து தௌசண்ட் டென்ல இருந்து எனக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்றேன். ஓகேங்களா? ஓகே கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து எனக்கு எதுக்குள்ள உங்களுக்கு முடியணும்னு கேட்குது. அப்ப நான் என்ன சொல்றேன் டூ தௌசண்ட் நான் சொல்றேன். இப்போ ஜஸ்ட் ஓகே கொடுக்குறேன். இங்க பாருங்க நம்மளுக்கு வந்து தௌசண்ட் டென்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி டூ தௌசண்ட் வரை நம்மளுக்கு கொண்டு வந்துச்சு. ஸோ நம்ம எங்க கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுக்கு இங்க ப்ரொவைட் பண்ணும். ஸோ ஒன்ல இருந்து நம்ம ஜெனரேட் பண்ணலாம், இல்ல டூல இருந்து நம்மளுக்கு hundred, ten thousand, thousand, lakhs எதுல இருந்து நம்மளால ஜெனரேட் பண்ண முடியும். ஸோ இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி இந்த விபிஏ மேக்ரோ யூஸ் பண்ணி உங்களால ரேண்டமா ஜெனரேட் பண்ண முடியும். சேம் அதே மாதிரி என்ன பண்ண போறேன்னா இதே மேக்ரோல நான் டேட் என்ன கிரியேட் பண்ண போறேன். ஓகேங்களா?
இந்த டைம் வந்து டேட் எனக்கு வேணும்னு சொல்லுவேன், டியை நான் சூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா, ஓகே கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி எனக்கு டவுனில் வேணுன்றேன். ஓகேங்களா, அதனால ஆர் கொடுத்துட்டு அகைன் ஓகே கொடுக்குறேன். இங்கே பாருங்க நம்மளுக்கு வந்து டேட் கேட்குது. நான் என்ன பண்ண போறேன்னா டேட்டை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். So twenty twenty five hyphen zero one hyphen zero one. ஓகேங்களா, நம்மளுக்கு இந்த இயர் ஸ்டார்டிங் டேட் நான் கொடுத்துட்டேன். நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன கேட்குதுன்னா உங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் டேஸ் வேணுமா இல்லைனா என் டேட் நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குது. இப்போ நம்பர் ஆஃப் டேஸ் டேஸ் என்னன்னா இப்போ நான் ஸ்டார்ட் டேட் கொடுத்தேன்னா அதுலேருந்து எனக்கு டுவெண்ட்டி டேஸ் ஆட் பண்ணு, இல்லைனா தேர்ட்டி டேஸ் ஆட் பண்ணு, இல்லைனா ஃபிஃப்டி டேஸ். ஸோ அது என்ன டேட்ன்றது நம்மளுக்கு தெரியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், டின்ற ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இல்லையா நம்ம இ கொடுத்தா நம்ம என்ன பண்ணலாம், என் டேட்டை நம்மளா ப்ரொவைட் பண்ணுறோம், நம்ம டிசைட் பண்ணுறோம் எனக்கு இந்த டேட் குள்ள தான் வேணும்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா, ஜஸ்ட் ஓகே கொடுக்குறேன். இப்போ என்ன பண்ண போறேன்னா என் டேட் நான் கொடுக்குறேன் twenty twenty five twelve hyphen thirty one. So just okay கொடுக்குறேன். இங்கே பாருங்க நம்மளுக்கு வந்து அதுவே நம்மளுக்கு வந்து ஒன் இயர்க்கான டேட்டாவை நம்மளுக்கு ஷோ பண்ணும். ஸோ ஜஸ்ட் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் டுவெல் மந்த்ஸ் ஜான் மந்த்லேருந்து நம்மளுக்கு டிசம்பர் மந்த் வரை இருக்க ரெகுலர் டேட்டா நம்மளுக்கு ஷோ பண்ணும். நல்லா பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான விபிஏ கோட் தான். நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த Excel ஃபைலை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நான் ப்ரொவைட் பண்ணுறேன் உங்களுக்கு Excel ஃபைலு, அதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு தேவையான Excel ஃபைலை இது எல்லாமே நீங்கள் அவுட்புட்டாக கெட் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நான் என்ன பண்ணேன்னா மேக்ரோ கிளிக் பண்ணி எப்படி ரன் பண்ணுறேன்னா இதேமாதிரி நீங்கள் எந்த Excel ஃபைல் என்னாலும் பண்ணலாம், உங்களுக்கு இந்த அவுட்புட் தான் உங்களுக்கு ஷோ பண்ணும். Insert multiple columns. So இப்போ இங்கே நல்லா பாருங்க, என்கிட்ட ஒன்லேருந்து டுவெண்ட்டி ரோஸ் டுவெண்ட்டி காலம்ஸ் நான் நம்பர் போட்டிருக்கேன். எனக்கு சடனாக என்ன சொல்றேன்னா ஒரு டென் காலம்ஸ் எனக்கு இன்சர்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. எங்க இருந்தனா இலேருந்து கேட்கறாங்க. ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணேன்னா நான் இந்த செல்லை நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா, இ ஃபைவ்ன்றதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா சேம் மேக்ரோவில் போறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இன்சர்ட் மல்டிபிள் காலம்ஸ் இருக்கு. ஸோ ஜஸ்ட் இதை ரன் பண்றேன். என்கிட்ட கேட்குது உங்களுக்கு எத்தனை காலம் இன்சர்ட் பண்ணணும்னு கேட்குது. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா ஒரு டென் கொடுக்குறேன், இல்லைன்னா ஹண்ட்ரட் கொடுக்குறேன். ஸோ சாரி நான் டுவெண்ட்டி வச்சுக்கலாம், நம்மளுக்கு ஹண்ட்ரட்னா ரொம்ப பெருசாக போகும். டுவெண்ட்டி வச்சு நான் ஓகே கொடுக்குறேன். இங்கே பாருங்க நம்மளுக்கு வந்து இங்கே ஃபைவ் இருந்தது, அதுக்கப்புறம் போயிடுச்சு. ஏன் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி காலம் இன்சர்ட் பண்ணிருக்குது. அந்த ஃபைவ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே ஷோ பண்ணுது. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரே டைம்ல ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணி நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா மல்டிபிள் காலம்ஸ் நம்ம இன்சர்ட் பண்ணியிருக்கோம். சேம் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மளுக்கு எங்க வேணுமோ நம்ம அந்த செல்லை நம்ம செலக்ட் பண்ணிட்டு நம்ம இன்சர்ட் பண்ணா டென் ஹண்ட்ரட் காலம்ஸ் கூட நம்மளால இன்சர்ட் பண்ண முடியும். Insert multiple rows. So same as usual இங்கே பாருங்க என்கிட்ட ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒன்லேருந்து ஃபிஃப்டி நம்பர் நான் என்ன பண்ணியிருக்கேன் லைனாக டைப் பண்ணியிருக்கேன். எனக்கு இப்போ என்ன சொல்றாங்கன்னா இந்த இடத்துல இருந்து எனக்கு வந்து ரோ வந்து ஒரு ஹண்ட்ரட் ரோஸ் இன்சர்ட் பண்ண சொல்றாங்க. சேம் அதே மாதிரி என்ன பண்ண போனா நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா, இப்போ மேக்ரோல போயிட்டு இங்க பாருங்க இன்சர்ட் மல்டிபிள் ரோஸ்னு இருக்கு. ஸோ ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணி ரன் பண்றேன். எனக்கு ஹண்ட்ரட் ரோஸ் கேட்டாங்க. அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்னா ஹண்ட்ரட்க்கு அப்புறம் ஹண்ட்ரட்க்கு அப்புறம் இந்த செவனே நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஜஸ்ட் இப்போ நான் கிளிக் பண்றேன். எதுக்கு இந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன்னா ஒரு டிஃபரன்ஸ் தெரியணும். ஏன்னா நம்ம வந்து இந்த இது ஷோ பண்ணாம இன்சர்ட் பண்ணா இன்சர்ட் ஆன மாதிரி நம்மளுக்கு தெரியாது. ஸோ ஜஸ்ட் இப்போ ஓகே கொடுக்குறேன். இங்க பாருங்க சிக்ஸ்ன்றது நம்மளுக்கு காணாம போயிடுச்சு. சிக்ஸ் வந்து நம்மளுக்கு கீழே இருக்கும். ஏன்னா because நடுவில் வந்து நம்மளுக்கு ஹண்ட்ரட் ரோஸ் நம்மளுக்கு இன்சர்ட் ஆயிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ணே பாருங்க நம்மளுக்கு என்ன பண்ணா ஹண்ட்ரட்னு காட்டுது பாருங்க. நல்லா பாருங்க hundred rows one column. So இதுதான் நம்மளுக்கு வந்து பேக் எண்ட்ல நம்மளுக்கு இப்படி ஒர்க் ஆகுது. ஸோ இதெல்லாமே நம்ம டே டு டே லைஃப்ல யூஸ் பண்றதா. ஜஸ்ட் நம்ம என்ன பண்றோம்னா ஃபார்முலா ஃபங்க்ஷன் இந்த இன்சர்ட் டேப் போயிட்டு இங்கே போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஹோம் டேப்ல போயிட்டு நம்மளுக்கு காலம் இன்சர்ட் பண்ண நம்ம என்ன பண்ணுவோம்னா இன்சர்ட் கொடுத்துட்டு ஸோ இன்சர்ட் செல்லுனா செல்லு கொடுப்போம். நம்மளுக்கு இதெல்லாம் பண்றது கஷ்டமா இருக்கும். டே டு டேல நம்ம யூஸ் பண்றது இது எல்லாமே ரெகுலரா. ஸோ அதுவே மேக்ரோ யூஸ் பண்ணி யூஸ் பண்ண நம்ம என்ன ஆகும்னா நமக்கு இன்னும் டைம் சேவிங். நமக்கு ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணி நமக்கு தேவையான அவுட்புட் நம்ம கொடுத்தோமா சடனாக வந்துடுச்சு, அவ்வளோ நம்ம டைம் சேவிங்ஸ் பண்ணுறோம். அதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த மேக்ரோஸ் எல்லாமே நான் கிரியேட் பண்ணிருக்கேன். ஸோ ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி உங்களுக்கு எதனா பேஸ் பண்ணி உங்களுக்கு கண்டிஷன் கிரியேட் பண்ண சொல்லுங்க. ஜஸ்ட் நான் அதை நெக்ஸ்ட் வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். Table of content. இப்போ பாருங்க, என்கிட்ட மல்டிபிள் ஒர்க் ஷீட்ஸ் இருக்கு. எத்தனை இருக்குன்னா ஆல்மோஸ்ட் என்கிட்ட வந்து செவன் ஷீட்ஸ் இருக்கு. பட் இதெல்லாமே நான் என்ன பண்ண சொல்றாங்கன்னா எனக்கு வந்து ஒரே ஷீட்ல வேணுன்றாங்க. ஒரு ஷீட்ல வந்து இந்த ஏழுமே கன்சாலிடேட் பண்ணி தரணுன்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு ஷீட்டை இன்சர்ட் பண்ணிட்டு இந்த ஷீட் நேம் எல்லாமே டைப் பண்ணி அதை லிங்க் பண்ற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். ஸோ ஜஸ்ட் இது எதுவுமே நம்ம பண்ணாம அதுக்கு ஒரு மேக்ரோ இருக்கு. நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா same as usual developer tab போயிடுறேன். டெவலப்பர் டேப் போயிட்டு நான் என்ன பண்றேன்னா மேக்ரோக்கு நான் போறேன். ஓகேங்களா? மேக்ரோல போயிட்டு இங்க பாருங்க, டேபிள் ஆஃப் கண்டென்ட் இருக்கு. ஜஸ்ட் இது கிளிக் பண்ணா போதும், நமக்கு கிட்ட இருக்கிற இந்த Excel ஃபைல எத்தனை ஷீட் இருக்கோ எல்லாமே கன்சாலிடேட் பண்ணி நம்மளுக்கு சிங்கிள் பேஜ் நம்மளுக்கு ஷோ பண்ணும். ஸோ ஜஸ்ட் இப்போ நான் என்ன பண்றேன்னா அதை கிளிக் பண்றேன். இங்க பாருங்க, நம்மளுக்கு என்ன பண்ணிருக்குன்னா எல்லாமே நம்மளுக்கு எத்தனை ஷீட் இருக்கோ அது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு ஷீட்டை புது ஷீட்டை கிரியேட் பண்ணி டேபிள் ஆஃப் கண்டென்ட் கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஷீட்ல பாத்தீங்கன்னாலே தெரியும் நம்மளுக்கு சீரியல் நம்பர் என்னென்ன சீரியல் நம்பர் நம்மளுக்கு எத்தனை ஷீட் இருக்கோ அந்த சீரியல் நம்பர் நம்மளுக்கு ஷோ பண்ணுது. சேம் ஒர்க் இந்த ஒர்க் ஷீட் நேம் என்னன்னா இந்த sheets name. So first sheet என்னன்னா ஆட்டோ ஃபீட், செகண்ட் ஒன் என்னன்னா clear format and page breaks. So இந்த மாதிரி கிளிக் பண்ணா நம்மளுக்கு என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஷோ பண்ணும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணலாம்னா இதை கிளிக் பண்ணா கூட எனக்கு என்ன பண்ணா அந்த ஷீட்டுக்கு நம்மளுக்கு கொண்டு போகும். இப்போ நான் டேபிள் ஆஃப் கண்டென்ட் வரேன். இப்போ நான் வந்து சீரியல் நம்பர் ஷீட்டுக்கு இல்லை டேட்டுக்கு போகணும்னு நினைச்சு என்ன பண்ணா ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணா போதும், நம்மளுக்கு அந்த இடத்துல கொண்டு போய் விட்டுரும். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே. மல்டிபிள் ஷீட்ல நம்ம ஒர்க் பண்றப்ப நம்மளுக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருந்தோம்னா ஸோ ஜஸ்ட் அந்த கிளிக் பண்ணா போதும், நம்மளுக்கு வந்து தேவையான ஒர்க் ஷீட்டுக்கு நம்ம ஈஸியாக டேரக்டாக நம்ம போயிட முடியும். Unhide row and columns. So இப்போ நம்ம கிட்ட என்னன்னா நம்மளுக்கு வந்து டேட்டால வந்து சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா டேட்டாவை ஹைட் பண்ணி தருவாங்க. ஆனால் பட் நான் எல்லாமே நான் எனக்கு விசுவல் பண்ணணும்னு நினைச்சேன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ஜஸ்ட் ஒரு ஒரு டைமா நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி பார்ப்போம். இப்போ இங்க பாருங்க, நல்லா ஹெச்சுக்கும் ஜே தான் இருக்கு, ஆனால் ஐ நம்மளுக்கு மிஸ் ஆகுது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த இடத்துல வந்து ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணுவோம், ஐன்றது நம்மளுக்கு ஷோ ஆகுது. ஸோ இந்த இடத்துல பாருங்க, கியூக்கு அப்புறம் நம்மளுக்கு நிறைய காலம் ஐடியா இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒன்று ஒன்றா பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு பண்ண நம்மளுக்கு டைம் எடுக்கும். சேம் ஆஸ் யூஷுவல் இங்க பாருங்க, நம்மளுக்கு நம்பர்ஸ் வந்து நைன் இருக்கு, அதுக்கப்புறம் தேர்ட்டின் தான் வருது, டென் லெவன் டுவெல் நம்மளுக்கு ஐடியா இருக்கு. இந்த மாதிரி நம்ம ஐடியா வரப்போ நம்ம என்ன பண்ணோம் ஒன்று ஒன்றா சூஸ் பண்ணி நம்ம கெட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும், டிஃபிகல்ட்டா இருக்கும், கரெக்ட்டுங்களா? ஸோ இதையும் நம்ம ஆட்டோமேட் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா அகெயின் நம்ம டெவலப்பர் டேப்ல போனால் நம்மளுக்கு மேக்ரோஸ்ன்ற ஆப்ஷன் இருக்கு. இதில் போனோம்னா இங்க பாருங்க unhide row and columns இருக்கும். ஸோ ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணி நான் ரன் பண்றேன். நல்லா பாருங்க, நம்மளுக்கு வந்து இங்க எயிட் நைன் இருக்கு, டென் லெவன் டுவெல் கிடையாது. இது இந்த மாதிரி என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து அன்ஹைட் பண்ணும். அதுவும் இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மல்டிபிள் இடத்துல ஐடியா இருக்கும். ஸோ செவன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் பாருங்க எயிட்டி த்ரீ இருக்கு. அப்போ இந்த இடத்துல அட்லீஸ்ட் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து செவன் நம்பர்ஸ் நம்மளுக்கு மிஸ் ஆகுது, செவன் ரோஸ் மிஸ் ஆகுது. இதெல்லாமே எனக்கு அன்ஹைட் பண்ணணும்னு நினைக்கிறேன். சேம் ஒரே கிளிக் தான் நான் பண்ண போறேன். ஸோ என்ன பண்ணேன்னா அன்ஹைட் ரோ காலம்ஸ் இருக்கு, இதை கிளிக் பண்றேன். ஜஸ்ட் இப்போ பாருங்க நம்மளுக்கு வந்து மேக்ரோ எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு எல்லாமே என்ன இருக்குன்னா அன்ஹைட் இது எல்லாமே நம்மளுக்கு என்னெல்லாம் ஹைட் பண்ணியிருந்தோமோ அது எல்லாமே நம்மளுக்கு அன்ஹைட் இருக்கு. ஸோ இங்க பாருங்க eight nine ten eleven twelve show ஆகுதா? ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே லைனாக நம்மளுக்கு ப்ராப்பராக இருக்கும். ஸோ ஜஸ்ட் நம்ம ஒரு கிளிக்ல என்ன பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு தேவையான இந்த ஷீட்ல இருக்கிற எல்லா ரோவையும் எல்லா காலமுமே எல்லாமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அன்ஹைட் பண்ணியிருக்கோம். யாரெல்லாம் ஹைட் பண்ணி கொடுத்தாங்களோ எந்த இதுவுமே நம்ம பண்ணல, ஃபார்முலா ஃபங்க்ஷன் இதில் ஜஸ்ட் ஒன் கிளிக்ல எல்லாமே நம்ம கொண்டு வந்துட்டோம்.
Universal conditional formatting. So இப்போ நம்ம கிட்ட என்ன இருக்கலாம், ஒரு சிம்பிளாக ஒரு டேட்டா செட் கொடுத்துட்டாங்க. சேம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஹோம் டேப்ல போனால் நம்மளுக்கு கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் ஆப்ஷன் இருக்கு. இதை சூஸ் பண்ணி கூட நம்மளால அவுட்புட்டை கெட் பண்ண முடியும். சேம் அதே மாதிரி நான் என்ன பண்ணிருக்கேன், இது எப்படி நம்மளுக்கு ஒர்க் ஆகும் அதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், நம்ம conditional formatting V B A code create பண்ணிருக்கோம். இப்போ நம்ம கிட்ட என்ன சொல்றாங்கன்னா சில கண்டிஷன் நம்ம எடுத்துக்கலாம். பிலோ ஃபிஃப்டி கீழே இருக்கிறவங்க எல்லாருமே ஹைலைட் பண்ண சொல்றாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த ஒரு விபிஏ கோட் வச்சு நம்ம மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் நம்மளால சூஸ் பண்ண முடியும். இப்போ நான் என்ன பண்றேன்னா லாங்குவேஜ் சப்ஜெக்ட்டை செலக்ட் பண்ணிட்டு சேம் டெவலப்பர் டேப்ல போயிட்டு என்ன பண்றேன்னா மேக்ரோஸ்ல சூஸ் பண்ணிட்டு யூனிவர்சல் கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் இருக்கு, இதை ரன் பண்றேன். இங்க பாருங்க நம்மளுக்கு வந்து மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு ஷோ பண்ணுது. ஓகேங்களா? Greater than, less than, equal, not equal, between. So இப்போ என்ன பண்ணலாம், நம்ம பிட்வீன்றதை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நான் பீன்றதை நான் டைப் பண்றேன். நெக்ஸ்ட் நான் ஓகே கொடுக்குறேன். இப்போ அகைன் நம்ம கிட்ட என்ன கேக்குதுன்னா நம்மளுக்கு வந்து என்டர் ஃபாண்ட் கலர், நம்மளுக்கு தேவையான கலர் நம்ம இங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா நம்மளுக்கு தேவையான கலர் நம்மளுக்கு டார்க் கிரே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? நமக்கு தேவையான கலர் லிஸ்ட் ஆஃப் கலர்ஸ் இங்க ஷோ பண்ணுது. ஸோ ஜஸ்ட் நான் அதுல இருந்து நான் எடுத்துக்கிறேன். ஒன்ஸ் நம்மளுக்கு ஃபாண்ட் கலர் நம்ம சூஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுதுன்னா நம்மளுக்கு வந்து அந்த செல்லுல என்ன கலர் வேணும், ஃபாண்ட் நீங்க சூஸ் பண்ணிட்டீங்க, செல்லுல என்ன கலர் வேணும்னு கேக்குது. அப்ப நான் என்ன பண்ணேன்னா ஆரஞ்சுன்றதை சும்மா டைப் பண்றேன். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல ஆப்ஷன் இருக்கு, அதனால ஆரஞ்சு கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் ஓகே கொடுக்குறேன். இப்போ நம்ம கிட்ட லோயர் பவுண்ட் எவ்வளோன்னு கேக்குது. நம்ம என்ன கொடுத்தோம்னா நம்மளுக்கு பிட்வீன் கொடுத்தோம், கரெக்ட்டுங்களா? அப்ப பிட்வீன்னா ஏதோ ஒரு கண்டிஷன், எய்தர் நம்ம வந்து ஏதோ ஒரு நம்ம வேல்யூ நம்ம தேடுறோம். அதனால என்ன பண்ணலாம்னா நம்ம லோயர் பவுண்ட் என்னன்னா நம்மளுக்கு வந்து ஃபார்ட்டி எடுத்துக்கலாம். அகைன் ஓகே கொடுக்குறேன். ஹையர் பவுண்ட் என்னன்னு கேக்குது. அப்பர் பவுண்ட்னா உங்களுக்கு பிட்வீன் கொடுத்தோம்னா நம்மளுக்கு ரெண்டு கண்டிஷன் வரும். ஃபார்ட்டி டூ நான் ஃபிஃப்டின்றதை நான் கொடுக்குறேன். அகைன் ஓகே கொடுக்குறேன். இங்க பாருங்க நம்மளுக்கு வந்து ஃபார்ட்டில இருந்து ஃபிஃப்டி யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள மட்டும் நம்மளுக்கு ஹைலைட் பண்ணிருக்கோம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கிளியராக ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவல் டேட்டா செட் வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா நம்ம கிட்ட தனியாக ஒரு Excel ஃபைல் இருக்குது. பட் விபிஏ கூட என்ன இருக்குன்னா நமக்கு வந்து இன்னொரு Excel ஃபைல் இருக்கு. நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா அந்த Excel ஃபைலை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க டாப் டென் மேக்ரோஸ்ன்றது ஒரு Excel ஃபைல் என்கிட்ட தனியா இருக்குது. இன்னொரு Excel ஃபைல் என்ன பண்ணிருக்கேன்னா இந்த Excel ஃபைல் இருக்கிற விபிஏ கூட யூஸ் பண்ணி நான் என்ன பண்ணிருக்கேன்னா எனக்கு தேவையான Excel ஃபைலை நான் அவுட்புட்டை கெட் பண்ணிருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எதனா இம்பார்ட்டன்ட் உங்க டே டு டே லைஃப் ஆஃபீஸ்ல யூஸ் பண்றது எதனா உங்களுக்கு ஆட்டோமேட் பண்ணா மறக்காம அதை பின் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. ஸோ அதுக்கு நான் எப்படி ஆட்டோமேட் பண்றது நான் கிளியரா உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் தரேன். அது இல்லாம உங்களுக்கு மேக்ரோ ஃபைலை நான் கிரியேட் பண்ணி தரேன். ஸோ உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதை பத்தி தெரியாதவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thanks for வாட்சிங்.